Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் ஏகாதசி, அதாவது இன்னைக்கு பாப மோசனி ஏகாதசி. இந்த ஏகாதசியின் பெருமைகளை படித்தாலோ அல்லது யாராவது சொல்வதை கேட்டாலோ ஒருவர் ஆயிரம் பசுக்களை தானமளித்ததன் பலன்களை அடைவார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஒருமுறை மகாராஜா யுதிஷ்டிரர் கிருஷ்ணரிடம் கேட்டார், கிருஷ்ண பகவானே, தாங்கள் ஏற்கனவே ஆமலக்கி ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கூறினீர்கள். பங்குனி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியை பற்றி இப்பொழுது எனக்கு விளக்கி கூறுங்கள். இந்த ஏகாதசியின் பெயர் என்ன மற்றும் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறையையும் அதனால் அடையும் பலனையும் விளக்கமாக கூறுங்கள் என்று கேட்டார். உடனே பகவான் கிருஷ்ணர், ஓ மன்னர்களில் சிறந்தோனே, இந்த ஏகாதசியின் பெயர் பாபமோச்சனி ஏகாதசி. இதன் பெருமைகளை கூறுகிறேன் கேள் என்று சொன்னார். பழங்காலத்தில் ஒரு முறை இந்த ஏகாதசியின் பெருமைகள் லோமச முனிவரால் மான்தாதா மன்னரிடம் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த ஏகாதசி பங்குனி மாத தேய்பிறையில் வருகிறது. இந்த ஏகாதசி ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அகற்றி வாழ்க்கையின் நரக நிலையை அழித்து அஷ்ட சித்திகளையும் கொடுக்கிறது. லோமச முனிவர் கூறினார், பண்டை காலத்தில் தேவர்களின் பொருளாளரான குபேரன் சைத்ரரதா என்ற ஒரு அழகான வனத்தை கொண்டிருந்தார். மலர்களால் நிறைந்திருந்த அவ்வனம் ரம்யமான சூழலை கொண்டிருந்தது. அவ்வனத்தில் கந்தர்வர்களும் கிண்ணர்வரும் பல வகையான ஆடல்களை அனுபவித்து வந்தனர். தேவர்களும் இந்திரனின் தலைமையில் அங்கு வந்து பல வகையான பரிமாற்றங்களை அனுபவித்து வந்தார்கள். அந்த வனத்தில் மேதாவி என்ற பெரு முனிவர் ஒருவர் இருந்தார். சிவபெருமானின் தீவிர பக்தரான அவர் தவங்களில் ஈடுபட்டிருந்தார். தேவ மங்கையரான அப்சராக்கள் பல வழிகளில் அவருடைய தவத்தை முறியடிக்க முயன்றனர். அவர்களில் ஒரு புகழ்பெற்ற அச்சரையான மஞ்சுகோசா முனிவரின் மனதை கவர்ந்திழுக்க முயன்றாள். முனிவரிடம் கொண்ட அச்சத்தால் மஞ்சுகோசா முனிவரின் ஆசிரமத்திற்கு சற்று தொலைவில் ஒரு குடிலமைத்து அங்கு வீணை வாசித்து கொண்டு இனிமையான குரலில் பாடத் தொடங்கினாள். மஞ்சுகோசா தன் மேனியில் சந்தன பசையை தடவி ஒரு நறுமண மலர் மாலையை அணிந்து இனிமையாக பாடிக்கொண்டிருந்தாள். அவளை கண்டவுடன் சிவபெருமானின் விரோதியான மன்மதனும் சிவபக்தனான முனிவரை கைப்பற்ற முயன்றார்.
ஒருமுறை சிவபெருமான் மன்மதனை எரித்து சாம்பலாக்கினார். அதனை நினைவில் கொண்டு பழிவாங்கும் நோக்கத்துடன் முனிவரின் உடலினுள் புகுந்தார். அந்நேரம் புனித பூணூலை அணிந்து சியாவன ரிஷியின் ஆசிரமத்தில் வசித்து வந்த மேதாவி முனிவர் இரண்டாவது மன்மதனைப் போல காட்சியளித்தார். காம இச்சையால் தூண்டப்பட்ட மேதாவி முனிவர் தம் வழிபாட்டிற்குரிய சிவபெருமானை மறந்தார். பக்தி தொண்டை கைவிட்டு அப்பெண்ணின் சங்கடத்தில் விருப்பங்கொண்டு பகலையும் இரவையும் வேறுபடுத்தி காணும் தன்மையையும் இழந்தார். இவ்வாறாக மேதாவி முனிவர் சிற்றின்பத்தை அனுபவிப்பதில் பற்பல ஆண்டுகளை கழித்தார். அதன் பிறகு முனிவர் தன் நிலையில் இருந்து நழுவியதைக் கண்ட மஞ்சுகோசா ஸ்வர்கலோகத்திற்கு திரும்பிச் செல்ல முடிவு செய்தாள். அவள் மேதாவி முனிவரிடம் கூறினாள், ஓ முனிவரே, நான் வீடு திரும்ப எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்னாள். முனிவர் கூறினார், ஓ அழகிய பெண்ணே, சாயங்காலம் தானே நீ என்னிடம் வந்தாய். இன்று இரவு தங்கியிருந்து காலையில் செல்லலாமே என்று சொன்னார். முனிவரின் வார்த்தைகளை கேட்ட மஞ்சுகோசா திகைப்புற்று மீண்டும் சில ஆண்டுகள் அவருடன் தங்கினாள். இவ்வாறாக மஞ்சுகோசா அந்த முனிவருடன் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் ஒன்பது மாதங்கள் மூன்று நாட்கள் தங்கியிருந்தும் அது அம்முனிவருக்கு வெறும் பாதி இரவு போல தோன்றியது. மஞ்சுகோசா வீடு திரும்ப வேண்டும் என்று அனுமதி கேட்டாள். முனிவர் கூறினார், ஓ அழகியே, தயவு செய்து என் வார்த்தைகளை கேள். இப்போதுதான் பொழுது விடிந்துள்ளது. நான் காலை கடன்களை முடிக்கும் வரையாவது காத்திரு என்று சொன்னார். அப்சரா புன்னகைத்தாள். பிறகு ஆச்சரியத்துடன் முனிவரிடம் கூறினாள், ஓ பெருமுனிவரே, தாங்கள் காலை கடன்களை முடிப்பதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும்? இன்னும் தாங்கள் அவற்றை முடிக்கவில்லையா? தாங்கள் என்னுடன் பல வருடங்கள் கழித்துள்ளீர்கள். ஆகையால் தயவு செய்து காலத்தின் மதிப்பை உணருங்கள் என்று சொன்னாள். அப்சரசின் இவ்வார்த்தைகளை கேட்ட முனிவர் தன் உணர்விற்கு திரும்பி காலத்தை சரியாக கணக்கிட்டு கூறினார், ஐயோ ஓ அழகிய பெண்ணே, நான் என்னுடைய மதிப்புமிக்க காலத்தில் ஐம்பத்தி ஏழு வருடங்களை வீணாக்கி விட்டேனே. நீ என்னுடைய தவத்தை எல்லாம் கெடுத்து விட்டாயே. முனிவரின் கண்கள் கண்ணீரால் நிரம்பியது. அவர் உடலும் நடுங்க ஆரம்பித்தது.
மேதாவி முனிவர் மஞ்சுகோசாவை சபித்தார். நீ ஒரு மாயாவி போல என்னுடன் நடந்து கொண்டுள்ளாய், ஆகையால் நீ ஒரு மாயாவி ஆவாயாக. ஓ பாவப்பட்ட கற்பிழந்த பெண்ணே, உன்னால் அவமானப்பட்டேன். இவ்வாறு சபிக்கப்பட்ட மஞ்சுகோசா தாழ்மையுடன் முனிவரிடம் கூறினாள், ஓ அந்தணர்களின் சிறந்தோனே, தயவு செய்து உங்கள் சாபத்தை திரும்பப் பெறுங்கள். நான் பல வருடங்கள் உம்முடன் கழித்துள்ளேன். ஆகையால் நான் உம்முடைய மன்னிப்பிற்கு தகுதி பெற்றவள். தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் என்று சொன்னாள். முனிவர் பதிலளித்தார், ஓ சாதுவான பெண்ணே, நான் என்ன செய்வேன்? நீ என்னுடைய தவத்தின் செழுமையை எல்லாம் அழித்து விட்டாய். இருப்பினும் சாபத்தில் இருந்து விடுபடுவதற்கான வழிமுறையை உனக்கு கூறுகிறேன். பங்குனி மாத தேய்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் பாப மோச்சனி ஏகாதசி. அது ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளையும் அழிக்க வல்லது. நீ இந்த ஏகாதசியை ஸ்ரத்தையுடனும் நம்பிக்கையுடனும் அனுஷ்டித்தால் உன்னுடைய மாயாவி நிலை அழிக்கப்படும். இவ்வாறு கூறிய முனிவர் தன் தந்தையான சியாவன முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். நிலையிழந்த தன் மகனைக் கண்ட சியாவன முனிவர் மிகவும் துயருற்று கூறினார், ஐயகோ, ஓ என் புத்திரனே, என்ன காரியத்தை செய்துவிட்டாய்? உன்னை நீயே அழித்து கொண்டாயே. ஒரு சாதாரண பெண்ணிடம் இச்சை கொண்டு உன்னுடைய தவத்தின் அனைத்து கஜானாவையும் அழித்து கொண்டிருக்க வேண்டாமே. மேதாவி முனிவர் கூறினார், ஓ மரியாதைக்குரிய தந்தையே, எனது துரதிருஷ்டத்தினால் ஒரு அப்சரசின் சகவாசத்தால் நான் பெரும் பாவம் இழைத்து விட்டேன். தயவு செய்து என்னுடைய பாவ விளைவுகளுக்கு பரிகாரத்தை கூறுங்கள். தவறுணர்ந்த தன் மகனின் பரிதாபமான வார்த்தைகளை கேட்ட சியாவன முனிவர் கூறினார், ஓ எனது புத்திரனே, பாப மோச்சனி ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளும் வேரோடு அழிக்கப்படும். ஆகையால் நீ இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். தந்தையின் அன்பான வார்த்தைகளை கேட்ட மேதாவி முனிவர் இந்த ஏகாதசியை மிகுந்த ஆர்வத்துடன் அனுஷ்டித்தார். அதன் பலனாக தன் அனைத்து பாவ விளைவுகளும் அழிக்கப்பட்டு மிகுந்த புண்ணியவான் ஆனார். அதே வேளையில் மஞ்சுகோசாவும் இந்த புனிதமான ஏகாதசியை அனுஷ்டித்து மாயாவி நிலையில் இருந்து விடுபட்டாள். தன்னுடைய திவ்ய உருவத்தை திரும்ப பெற்று ஸ்வர்க்கத்திற்கு திரும்பினாள். மாந்தாத மன்னருக்கு இக்கதையை கூறிய மேலாமசா முனிவர் கூறினார், எனதருமை மன்னா, இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதாலேயே ஒருவரின் அனைத்து பாவ விளைவுகளும் அழிக்கப்படும். இந்த ஏகாதசியின் பெருமைகளை படித்தாலோ அல்லது கேட்டாலோ ஒருவர் ஆயிரம் பசுக்களை தானமளித்ததன் பலனை அடைவார்கள். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒரு அந்தணரை கொல்லுதல், கருச்சிதைவு, மது அருந்துதல், குருவின் மனைவியுடன் தொடர்பு கொள்ளுதல் உள்பட அனைத்து பாவங்களும் அழிக்கப்படும். இதன் பொருள் என்னவெனில், இந்த புனிதமான ஏகாதசி மங்களகரமானதாலும் அனைத்து பாவங்களை அழிப்பதாலும் அனைவரும் இந்த ஏகாதசியை ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும் என்று கூறினார். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.